மின்சார வாரியத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நிரந்தர அரசு வேலை வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. யார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா TNPSC தான். அதாவது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ்ன்னு வந்து லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டு தான். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு 10th ITI complete பண்ணாவே அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை 10th +2 முடிச்சுட்டு ITI பண்ணவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். 10th இல்லை ITI +2 முடிச்சுட்டு டிகிரி பண்ணவங்களும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அதிகமான வேக்கன்சி வந்து இருக்குது. நல்ல சம்பளம், நிரந்தர அரசு வேலை, தமிழ்நாடு மின்சார வாரியம். நம்ம முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது இந்திய அளவில் மின்சாரத்துறையில் வேலைவாய்ப்பு, இது தமிழ்நாடு அளவில் மின்சாரத்துறையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஆன்லைனில் தாங்க நம்ம அப்ளை பண்ண போகிறோம். A to Z எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பொறியாளர் தேர்வு வாரியம் இவங்க தான் வந்து ஜாப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போனா லேட்டஸ்ட் ஜாப் தான் 3/9/2025 அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் 3/2/2025. லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2/10/2025க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க்கு, இந்த வெப்சைட்னுடைய லிங்க் எல்லாமே நான் டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன். டெலகிராமில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை வெப்சைட் போனீங்க அப்படின்னா இங்கேயே ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் ஆகிடும். இது போல் வந்து டவுன்லோட் ஆகும். ஓகே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ், ஜாப் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் கிளியராக உங்களுக்கு புரியும்படியாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத மட்டும் பாருங்கள். Okay, Tamil Nadu public service commission date வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3/9/2025 combine technical service examination ITI level அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். அப்படியே ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணுறேன். நான் எல்லா ஜாப்க்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்னன்றதை கொடுத்துருக்காங்க. 2/10/2025க்குள்ளே நம்ம எல்லாருமே வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். அப்ளிகேஷன் ஒரு வேளை கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் 6/10க்குள்ளே வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 6 to 8 சரியா, இந்த தேதிக்குள்ளே வந்து கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஓகே, எக்ஸாமினேஷன் டேட் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜாப் ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிங்க, யாருமே மிஸ் பண்ணாதீங்க. எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தோன்னா தமிழ் eligibility டெஸ்ட்டு, தமிழ் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஜென்ரல் ஸ்டடி இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எத்தனாம் தேதி எக்ஸாம் நடக்கும்னு சொல்லிட்டான். 16/11 அப்போ எக்ஸாம் நடக்கும்னு சொல்லிட்டோம். டைம் வந்து சொல்லியிருக்கான் பாருங்கள், 9:30 முதல் 12:30 வரை எக்ஸாம் வந்து நடக்கும். இப்போ வந்து பேப்பர் 2, ரெண்டு பேப்பர் வந்து எலக்ட்ரிஷியன் அண்ட் ஒயர்மேன் பேஸ் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 590 சப்ஜெக்ட் கூட.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி தான் எக்ஸாமு. மதியம் வந்து 2:30 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் இந்த எக்ஸாம் வந்து நடக்குதுங்க. சரியா? ஓகே, இந்த எக்ஸாம் வந்து இந்த போஸ்டிங்க்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். சரி, நம்ம ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் நிறைய வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறப்போ ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடணும். சரியா? நான் அந்த வீடியோவுடைய எண்டில் எப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். இந்த வெப்சைட் லிங்க்கெல்லாம் தரேன். இந்த வெப்சைட்டில் போட்டு நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. நம்ம ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்பவே நம்ம மெயில் ஐடி, மற்ற டீட்டெயில்ஸ் அண்டு சர்டிஃபிகேட்டு, நம்ம படித்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி நம்ம வந்து சப்மிட் பண்ணிவிடுவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அதை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து 3 டேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் இருக்கும். அதாவது நம்ம அப்ளிகேஷன் கரெக்ஷன் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எக்ஸாம் போஸ்ட் சொல்ல வந்து கொண்டு போகக்கூடாத பொருட்கள் என்னென்னு சொல்லியிருக்காங்க. மொபைல் ஃபோனு இங்கே பார்த்திங்க அப்படின்னா தெரியும். சரி, mobile phone, pen drive, smart watches and இது போல் பொருள் வந்து எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டு, இது எதுவுமே வந்து ப்ளூடூத் டிவைஸு பாருங்கள், கேமரா, ப்ளூடூத் டிவைஸு, இது போல் வந்து எதுவுமே வந்து எக்ஸாம் ஹால் உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்றத முன்கூட்டியே வந்து இங்கே கிளியராக அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. சரி, இந்த டாபிக் படித்தாவே உங்களுக்கு வந்து கிளியராக புரியும். பேனட் ஐட்டம்ஸ் அப்படின்னு போட்டே கொடுத்து வச்சுருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ண அப்படின்னா போஸ்ட் ஆஃப் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு அசிஸ்டண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ போஸ்டிங் அப்படின்னா 1794 போஸ்டிங்கு. டோட்டலி வந்து போஸ்டிங் வந்து நல்லா அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் வந்து ஜாயின் பண்ணலாம். 18,000லேருந்து 59,000 வரைக்கும் வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, தமிழ்நாட்டில் ஜாப்புங்க. தமிழ்நாடுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டு தான் வந்து கொடுக்குறாங்க. Tamil Nadu power distribution corporation limited. சரி, இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. சரி, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கம்பல்சரி வந்து எல்லோரும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள், எலிஜிபிள் யூஸரு. மற்ற டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். ஓகே, கீழே ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றத சொல்கிறேன். கீழே இருக்கிற நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால் வந்து 1794ங்கிறது வேக்கன்சி வந்து அதிகமாகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதே மாதிரி முன்னாடி நம்ம ஒரு ஜாப் பார்த்துருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் வந்து இபி டிபார்ட்மெண்ட் ஜாப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு அளவில். அதனால் தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லாருமே வந்து இந்த ஜாப் வந்து அனௌன்ஸ் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான வேக்கன்சி வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா eligibility கண்டிஷன். சரியா, இந்த eligibility கண்டிஷனில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டுங்க. ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 18 இயர்ஸ்க்கு மேலே இருக்கணும். சரி, ஏஜ் வந்து 18 வயசுக்கு மேற்பட்டவங்க இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 32ங்க. சரி, மேக்ஸிமம் ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 32 இருக்கணும். 18 to 32 வயசு. சரியா? இதில் வந்து பார்த்திங்கன்னா டிசபிலிட்டி பர்சன், அதாவது ஊனம், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு 42. ஓகேவா? அடுத்து இஎக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 50, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விதோவுக்கு 37 அப்படின்னு சொல்லிட்டு ஏஜ் வந்து கண்டக்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிசி கேஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் வந்து 34 கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா அதில் 32 பார்த்தோம், இதில் 34 கொடுத்துருக்காங்க. அதே போல் டிசபிலிட்டி 44, இஎக்ஸ்க்கு 55, விதோவுக்கு 37. சரி, இது போல் ஜாப் கொடுத்துருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்ரிவேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்னன்றதை பார்க்கலாம். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. கோர்ஸ் இது ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டீட்டெயில்ஸ் சொல்கிற, கவனமாக கேளுங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தமிழ் வழியில் உங்களுடைய எக்ஸாமினேஷன், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வழியில் நீங்கள் படித்திருந்தால் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ரெண்டிஸ், இப்போது இந்த இபி டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஆல்ரெடி வந்து அப்ரெண்டிஸாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அப்ரெண்டிஸாக ஒர்க் பண்ணவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டுங்க. சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டில் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, படிச்சிட்ட பிறகு எக்ஸ்ட்ரா இந்த 12th 10th any decrease இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கான வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுங்க. சரி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க. நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நான் 10th முடிச்சுட்டு 12th முடிச்சுட்டு ஐடிஐ பண்ணேன் அப்படின்னாலும் ஓகே தான். அல்லது வந்து நான் 10th முடிச்சுட்டு ஐடிஐ பண்ணிவிட்டு டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்றதாலும் ஓகே தான். இங்கே தான் அதை தான் கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸ். ஓகேவா, அதை தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 10th plus ITI, சரி, இதை கம்ப்ளீட் பண்ணால் எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ண எலிஜிபிள் தான். கீழே அதை தான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். எஸ்எஸ்எல்சி, ஹையர் செகண்டரி, அதாவது நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட்டு, இது போல் டிப்ளமோ, டிகிரி, பிஜி இது போல் கம்ப்ளீட் பண்ணவங்களும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மெடிக்கல் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு இது என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றத பார்த்துக்கோங்க. Candidates apply. அடுத்து நாலேஜ் ஆஃப் தமிழ். நாலேஜ் ஆஃப் தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு பேப்பர், நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேப்பர் வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதுவீங்க. ஃபஸ்ட் பேப்பரில் தமிழ் பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும். சரியா? தமிழ் இந்த date of notification, SSLC examination equals higher secondary degree, இந்த டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அப்ளை ஆஃப் the எக்ஸாமினேஷனுங்க, எக்ஸாமினேஷன் கூடிய டீட்டெயில்ஸ், அதாவது candidates SC, SCA, ST, SC, MBC, BC 5 years of more. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜ் இருக்கு இல்லையா, இது டிசபிலிட்டி பர்சனுங்க. சரியா? டிசபிலிட்டி பர்சன் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. சரியா? அவங்களுடைய மார்க் கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அடையாள அட்டையிலே பார்த்தீங்கன்னா இருக்கும். சரி, எல்சின்னு இருக்கும், ஏசின்னு இருக்கும், எல்டின்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையான டிசபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை குறிக்கும். அதை பேஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்சி அப்படின்னா என்னென்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு caste, plan of examination, ITI லெவலில் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேப்பர் 1 பேப்பர் 2 கம்பல்சரி நம்ம அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபிசிக்கல் டெஸ்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும். சரியா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் the fixing. ஓகேவா? கயிறு ஏறுதெல்லாம் இருக்குங்க. சரியா? Plating to on the speaking rope. சரியா? கயிறு வந்து ஏறுது. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா candidate successful the lift carry, அதாவது ரன்னிங் ரேஸ் 100 மீட்டர் வந்து ரன் பண்ணுறது. சரியா? 100 மீட்டர் டிஸ்டன்ஸு, ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அப்புறம் இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்டிவிட்டீஸ் வந்து 3 வகையான ஆக்டிவிட்டீஸ் இருப்பாங்க. ஸ்லோ ரேஸு, ரன்னிங் ரேஸு இது போல் கொடுப்பாங்க. கயிறு ஏறுதல், இந்த சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். சரியா? இது வந்து எக்ஸாமினேஷனுக்கான பேப்பர் 1 பேப்பர் 2க்கு வந்து மேக்ஸிமம் மார்க் எவ்வளோ எவ்வளோ எடுத்தால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து 100 கொஷின்ஸ் கேட்பாங்க. 3 ஹவர்ஸ் வந்து டைம் தராங்க. மேக்ஸிமம் மார்க் வந்து 150ங்க. குவாலிஃபைட் மார்க், குவாலிஃபைட்னா 60 எடுத்தால் பாஸ். ஓகேவா? அவங்க வந்து கிளியராக கொடுத்துட்டாங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பேப்பர் 2, இதில் பார்ட் பி பார்ட் சின்னு பிரிச்சிருக்காங்க. பேப்பர் 2வில் வந்து 200 மார்க்ஸு 3 ஹவர்ஸ் நடக்கும். 300 மார்க் டோட்டலிங்க. அதில் 135 180 எடுத்தால் வந்து பாஸ் eligibility அப்படின்ற மாதிரி கீழே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு போஸ்ட் கோட் கொடுத்தா சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் அண்ட் ஒயர்மேனுக்கு வந்து ஐடிஐ வந்து ஸ்டாண்டர்டாக வந்து இருக்கணும். இங்கிலீஷ் வந்து தமிழ் லாங்குவேஜ் பேப்பர். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்டு வந்து 2 மேலே இருக்கிறது சப்ஜெக்ட் வந்து இது 2வில் வந்து இந்த ஒயர்மேன் எலக்ட்ரிஷியன் பேஸ் பண்ணி இருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் குவாலிஃபைட் மார்க் 40%, அதாவது 60 மார்க் இருக்கணும் அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. ஓகே, மற்ற டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா அவங்களுடைய வெப்சைட்டு, ரோல் நம்பர், சரி, கம்யூனிகேஷன்ஸ் கீழே வந்து நம்பர் ஆஃப் எக்ஸாமினேஷன், உங்கள் இமெயில் ஐடி டீட்டெயில்ஸு, லேகி டேட்ஸ் கீழே வந்து பார்த்தோன்னா how to apply அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டான். அவனே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துட்டான். இந்த வெப்சைட் போங்க, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ப்ராசஸ் வந்து வெப்சைட்டில் கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஃபோட்டோ, சரியா உங்களுடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண சொல்ல 20 KB to 50 KBக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோவோட சிக்னேச்சர் வந்து அட்டாச் பண்ணியிருக்கணும், சரியா, ஃபோட்டோ கீழே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. SSLC register number, certificate number இதெல்லாம் வந்து candidates வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒன் டைம் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷனில் கொடுக்குற டீட்டெயில்ஸை கரெக்டாக கொடுங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க, திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபோட்டோ எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படின்ற கீழே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபோட்டோ கீழே வந்து உங்களுடைய பேர், டேட்டோடு வந்து ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்றதும், சைடில் வந்து எத்தனை சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணுறீங்க, ஃபோட்டோ வந்து கரெக்டாக அப்டேட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டெலாம் கொடுத்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போவே இதெல்லாம் கரெக்டாக பண்ணிக்கணும். ஓகேவா? டிஜிட்டல் ஃபார்மேட்டில் 200 DPI இந்த டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணுறப்போ photo details, examination centre. Okay, examination centre எங்கெங்கன்னு கொடுத்துருக்காங்கங்க. சரி, எங்கெங்கெல்லாம் சென்டர் கிவன் ப்ளோ எக்ஸாமினேஷன் வந்து நேம் ஆஃப் the centre வந்து அதுக்கான கோட் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரி, எக்ஸாம் கோடு எங்கவோ அந்த கோடில் நம்ம எக்ஸாம் எழுதுகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 38 மாவட்டங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ப்ரீவியூ சேவ் வந்து அதில் சப்மிட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துட்டு ப்ரீவியூ கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண வச்சுக்கலாம். ஃபீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ரூபா. எஸ்சி எஸ்சிக்கு ஃபீஸ் இருக்காது. Examination fees payment net banking and debit card UPI மூலம் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம் ஆன்லைனில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாமல் அப்படியே கண்டினியூவாக கரெக்டாக சப்மிட் பண்ணுங்கள். ஓகேங்க, application process சூப்பராக சொல்லிட்டாங்க. கரெக்ஷன் விண்டோ, அதாவது 3 டேஸ்க்குள்ளே உங்கள் அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதே வெப்சைட்டில் நீங்கள் லாகின் ஐடி, உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போய்ட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். அப்லோட் டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. கேட்குற டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த PDF வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் டெலகிராமில் டைரெக்டாகவே கொடுத்துருக்கேன். ஓகேவா, டெலகிராம்லேயும் கொடுத்துருக்கேன். இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது ஜஸ்ட் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் தரேன்.
ஓகே, இதே வெப்சைட்டில் தான். சரி, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கீழே பாருங்கள். சரியா, டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அப்ளை ஆன்லைன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக வெப்சைட் போகுங்க. இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே பண்ணணும். ஓகேவா, இதான் ஹோம் பேஜு. இங்கே விண்ணப்பிக்கன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதான் விண்ணப்பிக்கங்கிறது இங்கிலீஷில் அப்ளை ஆன்லைன் அப்ளிகேஷன் டீட்டெயில் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அது கொடுத்துருக்கான் பாருங்கள். சரியா, 3/9 வந்தது. கீழே சைடில் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கொடுத்துருப்பாங்க. சைடில் அப்ளை ஆன்லைன் கொடுத்துருப்பாங்க. சரியா, இந்த ஆப்ஷன் தான் நீங்கள் கிளிக் பண்ணி பண்ணணும். ஓகேவா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய இது போல் பேர் வரும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதால நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்டர் பண்ணணும் முதல்ல. ஓகே, இந்த வெப்சைட் லிங்க்கை நான் கொடுக்குறேன். சரியா, ஓகே, இது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 2/10/2025க்குள்ளே இதுக்கு வந்து விண்ணப்பிச்சிடுங்க. நிறைய பேர் உங்கள் ஊரில் படிச்சிருப்பாங்க. 10வது முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சுட்டு தகுதியான வேலை இல்லாமல் இருப்பாங்க. தயவு செஞ்சு உங்கள் நண்பர்கள் அவங்களுக்கு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலைன்னா உடனே ஜாயின் பண்ணிவிடுங்க. டெலிகிராமில் தான் எல்லா அப்டேட்டுமே, இது போல் நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டு, வெப்சைட்டில் அப்டேட்டு எல்லாமே டைரெக்டாக டெலிகிராமில் கொடுப்போம். அந்த குறிப்பிட்ட அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுப்போம். இந்த டேட்டுக்குள்ளே இது முடியுது, உடனே விண்ணப்பிங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுப்போம். உங்களை ஞாபகப்படுத்திகிட்டே இருப்போம். அந்த ஜாப் பற்றி எதனா அப்டேட் வந்தால் நான் டெலிகிராமில் அப்டேட் பண்ணிவிடுவேன். சரியா, மஸ்ட்டு டெலிகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஜாப் பற்றி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆக்டிவாக இருங்க.